ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீகுருவே நம. கார்த்திகை மாதம் ரிஷபம் ராசிக்கு கோச்சார கிரக சஞ்சாரங்களை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான துலாத்தின் அதிபதியுமான சுக்கிர பகவான் துலாத்திலே சஞ்சரிக்கிறார், ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது இந்த காலகட்டத்திலே சிறு மனக்குழப்பங்கள், மனக்கவலைகளை தந்து மாற்றும். அதாவது மனக்குழப்பம், கவலைகள் வரும், ஆனால் அதனால் எந்த பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது. தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத எண்ண ஓட்டங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு தோன்றுவதற்கான அமைப்பை தந்தாலும் அதனால் உங்களுக்கு பாதிப்புகள் வராது. ஏன்னா ஆட்சி பெற்ற சுக்கிரன் ஆறிலே மறைவு பெற்றிருந்தாலும் சுக்கிரனுக்கு மறைவு என்பது கிடையாது. இது ஜோதிட விதி. இதன் அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனக்கலக்கம், மனக்குழப்பம் வந்து உடனே நீங்கிடும். வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அதனால உங்களுக்கு பாதிப்பும் வராது. மேலும் உங்கள் ராசிக்கு இரண்டின் அதிபதி மற்றும் ஐந்தின் அதிபதி, அதாவது இரண்டாம் இடம் மிதுனம், ஐந்தாம் இடம் கன்னி, இவ்விரண்டின் அதிபதியான புதன் பகவான் உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே சூரியன் செவ்வாயுடன் இணைவு பெற்று நிற்கிறது. அதாவது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானாதிபதி மேசத்தின் அதிபதியும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான அந்த விருச்சிகத்தின் அதிபதியான செவ்வாய் பகவான் செவ்வாய் அந்த விருச்சிகத்திலேயே ஆட்சி பெற்று சூரியன் புதனுடன் இணைவாக சஞ்சரிக்கிறார்கள். அப்போது குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பம் இருந்தாலும் சரியாகிவிடும். குடும்ப குழப்பங்கள் மாறும். இந்த குடும்ப குழப்பங்கள் மாறுவது மட்டுமல்லாமல் புதாதித்ய யோகம் எனும் யோகமும் கிடைக்கப்பெறுகிறது. புதாதித்ய யோகம் என்று சொன்னால் நீங்கள் சிந்தனைகள் நுணுக்கமான சிந்தனைகளாக இருக்கும். உங்கள் செயல்பாடுகள் ரொம்பவும் கூர்மையான செயல்பாடுகளாக இருக்கும். அப்போது சிந்தனை கூர்மையாக இருக்கும், யோசனை எண்ணங்கள் ரொம்ப கூர்மையாக இருக்கும். அப்போது அந்த அளவுக்கு நுணுக்கமாக நீங்கள் சிந்தித்து செயல்படுவதனால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த மனக்கலக்கம், மனப்பிரச்சனை, மனக்கோளாறு, தேவையில்லாத கருத்து வேறுபாடுனால் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் இவை அனைத்தும் மாறக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பேச்சிலே அதிக அளவிலே நகைச்சுவை தன்மை வெளிப்படும். நீங்கள் மறுத்து பேசுவதாக இருந்தாலும் நீங்கள் மறுத்து பேசுவதே நகைச்சுவை தன்மையுடன் பேசுவதனால் அவர்களுக்கு நீங்கள் மறுத்து பேசுவது அவர்களுக்கு தெரியாத அளவிற்கு உங்களுடைய பேச்சு இருக்கும். எதிர்த்து பேசுவது, வீண் பேச்சு பேசுவது எல்லாமே நகைச்சுவை தன்மையுடன் இருக்கும். அனைவரையும் கவரக்கூடிய நகைச்சுவை தன்மையுடன் உங்கள் பேச்சுக்கள் இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா தனவரவுக்கு குறைவிருக்காது. தனம் எதிர்பாராத அளவிலே கிடைக்கப்பெறும். மேலும் தனகாரகன் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் மற்றும் 11ஆம் இடம், அதாவது தனுசு மற்றும் மீனத்தின் அதிபதி தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான மிதுனத்திலே வியாழ நோக்க பலத்துடன் இருப்பதனால் தன வரவுக்கு குறைவு இருக்காது. அதீத தனவரவு இருக்கும். எதிர்பாராத அளவிலே தனவரவும் கிடைக்கப்பெறும். அதிர்ஷ்டமும் கைகூடும். எந்த காரியத்திற்காக நீங்கள் இறங்கினாலும் அதிர்ஷ்டவசமாக உடனே நடந்தேறும். அப்போது இந்த 2ஆம் இடத்துல குரு பகவான் வியாழ நோக்க பலம் பெற்று நிற்பதனால உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இந்த வெற்றி ஸ்தானம் மற்றும் தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 3ஆம் பாவகம் கடகம், கடகத்தின் அதிபதி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னியிலே நிற்கிறார். அப்போது வெற்றி ஸ்தானம், தைரிய வீரியஸ்தானம் என்கிற அமைப்பின் அதிபதி சந்திரன் 5இல் நிற்பது யோகம். காரணம், உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். இதுவரைக்கும் தடை தாமதங்கள், பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தவர்கள், மந்தத்தன்மையால் ஒவ்வொரு முயற்சியும் மிகவும் தாமதத்தை சந்தித்து கொண்டிருந்தவர்கள், அவர்கள் அனைவருக்கும் இந்த காலகட்டத்திலே எடுத்த முயற்சிகள் அனைத்தும் உடனடியாக உங்களுக்கு சாதகமான பலனை வெற்றியோடு தரும். மேலும் வேலையாட்கள், நல்ல ஒரு வேலையாட்கள் நேரத்திற்கு முன்பு வேலையை முடித்து தருவார்கள். அதே நேரத்தில் தாய் சம்பந்தப்பட்ட கவலையில் இருப்பவர்கள், தாயை நினைத்து வேதனைப்படக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் இந்த கவலையும் வேதனையும் உங்களை விட்டு விலகும். மேலும் தொழில் மேன்மை ஏற்படும். இந்த தொழில் மேன்மை எதிர்பாராத அளவுக்கு ஒரு நல் மேன்மையாக இருக்கும். எதிர்பாராத முன்னேற்றமும் கிடைக்கப்பெறும். மேலும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 4ஆம் இடம் என்பது சிம்மம். சிம்மத்திலே கேது, கேது சிம்மத்திலே சஞ்சரிக்கிறார். கேது நின்ற ஸ்தானத்தின் அதிபதி சூரிய பகவான் கேது நின்ற ஸ்தானத்திற்கு 4ஆம் இடமான விருச்சிகத்திலே சஞ்சரிக்கிறார். இது மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. சுகத்திற்கு குறைவென்பது இருக்காது. சுகம் என்பது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக அளவிலே நல்ல ஒரு மகிழ்ச்சியான சுகத்தை தரும். மேலும் பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகன யோகம் உண்டு. உங்கள் வித்தை, தொழில் அனைவரும் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே செயல்படும். அனைவரும் பார்த்து வியக்கத்தக்க வகையிலே இருக்கும். மேலும் வியாபாரம் சூடு பறக்க நடக்கும்.
அதாவது கால்நடை விருத்தி, பசு பால் விருத்தி என்று சொல்லக்கூடிய யோக அமைப்பையும் தரும். நண்பர்கள், உறவினர்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த ஒத்தாசை வழங்குவார்கள். நண்பர்களால் வருமானம் கிடைக்கப்பெறும். மேலும் இந்த இடம் வீட்டினால் வருமானம் அதிகரிக்கும். அந்த வீடு இடத்தை வைத்து உங்களுக்கு மேன்மேலும் வரக்கூடிய வருவாய் பெருகும். அதே நேரத்தில் விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயம் செழிக்கும். விவசாயத்தில் நல்ல மகசூல் கிடைக்கப்பெற்று அந்த மகசூல் நல்ல விலை உயர்ந்த விலைக்கு விற்று அதன் மூலம் லாப வருவாய் கிடைக்கப்பெறும். உங்கள் ராசிக்கு 5இன் அதிபதி புதன். ராசிக்கு களத்திரஸ்தானத்தில் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். இந்த புதன் 7ஆம் இடத்தில் இருப்பது ஒரு யோக பலன். காரணம் என்னென்னா, இது தரகு தொழில் செய்பவர்கள், ஆசிரியர் வேலையிலே இருப்பவர்கள், வங்கி பணி செய்பவர்கள், வங்கியிலே வேலை செய்பவர்கள், செய்தி தொலைத்தொடர்பு மற்றும் தபால் துறை போன்றவற்றிலே வேலை செய்யக்கூடியவர்கள், பணிபுரிவர்கள், அதை சார்ந்த தொழில் செய்பவர்கள். மேலும் பார்த்திங்கன்னா இந்த அழகு நிலையம் வைத்து நடத்தக்கூடியவர்கள், அழகு சார்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்கள், வைரம் வைடூரிய கற்களை விற்பனை செய்யக்கூடியவர்கள், கவிதை, பாடல்கள், இசை, நடனம், நடிப்பு போன்ற தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், அதாவது சினிமா துறையிலே இருக்கக்கூடியவர்கள், இவர் அனைவருக்குமே நல்ல ஒரு பணவரவும் முன்னேற்றமும் கிடைக்கும். சுக்கிரனால் நல் யோகம் கிடைக்கப் போகிறது. மேலும் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தின் அதிபதி கலத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் அந்த கலத்திரஸ்தானமான விருச்சிகத்திலேயே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது மனைவியுடன், கலத்திரத்துடன், கணவனுடன் இருந்து வந்த பிரச்சனைகள், வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் உங்களை விட்டு நீங்கி இணக்கமான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுத்தப் போகிறது. வழக்கு விவகாரங்களை சந்தித்து கொண்டிருந்தவர்கள், செலவுகளால் துன்பத்தை வாங்கி கொண்டிருந்தவர்கள், பணம் கொடுத்து துன்பத்தை வாங்குவது, அதாவது ஒருத்தருக்கு உதவி செய்ய பணம் கொடுத்து அதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்திருக்கும். அதையெல்லாம் நிறைய இடங்களிலே நீங்கள் சந்தித்து அதனால் வேதனை, கவலைகள் பட்டிருப்பீர்கள். தீராத கவலைகளிலும் சிலர் இருப்பார்கள். அந்த தீராத கவலைகள் மாறும், வேதனைகள் மாறும். பணச்செலவால் துன்பத்தை வாங்கியது இந்த காலகட்டத்திலே மாறும். மேலும் சீருடை பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், நெருப்பு சம்பந்தப்பட்ட இந்த சமையல் கலை, சமையல் துறையிலே வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், கிரானைட் தொழில் செய்பவர்கள், இரத்த வங்கி நடத்துபவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த மின்சார வாரியம், மின்சாரம் சம்பந்தப்பட்ட ஒரு வேலையிலே தொழிலிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், வயரிங் வேலை செய்யக்கூடியவர்கள், மேலும் பார்த்திங்கன்னா இந்த பவளம் எடுப்பது விற்பது போன்ற வேலையில் இருப்பவர்கள், செங்கல் சூளை வைத்து நடத்துபவர்கள் மற்றும் கல் உடைத்தல் சுமத்தல் போன்ற வேலையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், எவ்வளவுதான் வேலை செஞ்சாலும் வேலை செய்ததற்கு தகுந்த வருமானம் இல்லை என்று வருத்தத்தில் இருப்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் இந்த மாதத்திலே கிடைக்கும். தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, வியாபார மேன்மை மற்றும் உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கப்பெறும். அட்டமஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய எட்டின் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுனத்தில் நிற்கிறார். அப்போது வம்பு, வழக்கு, பிரச்சனைகள் இவையெல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய யோக அமைப்பு. இதுவரைக்கும் உங்களுக்கு தேடி வந்த பிரச்சனைகள் கூட இனி இருக்காது. எதிரிகளால் இருந்து வந்த தொந்தரவு மாறும். வட்டி தொழில் செய்பவர்களுக்கு இந்த வட்டி கொடுத்த பணம் திரும்ப வந்து சேரும். வட்டியோடு சேர்ந்து அசலும் வரும். யாரெல்லாம் நீங்கள் கொடுத்த வாங்கியவர்கள் உங்கள்கிட்ட நான் எப்படி உனக்கு தர முடியும், உன்னால் முடிந்தால் வாங்கிப்பார் அப்படின்னு சொன்னவங்க எல்லாருமே தானாக தேடி வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பையும் தரும் இந்த மாதத்திலே. மேலும் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தின் அதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கும்பத்திலே, மகரத்தின் அதிபதி கும்பத்திலே ஆட்சி பெற்று அங்கேயே ராகுவுடன் இணைவு பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போது தொழில் ஆட்சி அதிகாரமிக்க தொழில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் சனி சார்ந்த தொழில் வியாபாரம் வேலை செய்பவர்கள், அப்படி பார்த்தா எண்ணெய், எள், கழிவு பொருட்களை வாங்கி விற்பது, பழைய பொருட்களை வாங்கி விற்பது, மேலும் சுத்தப்படுத்தும் பொருட்களை விற்பனை செய்வது அல்லது வேலை செய்வது, மேலும் செருப்பு கடை மற்றும் செருப்பு தைத்தல் தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான பலனை தரப்போகிறது. நல்ல ஒரு வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரம் சூடு பறக்க நடப்பது, வியாபார விருத்தி, தனவரவு, குறைவில்லாத தனவரவு, பணவரவு, லாப வரவு அதீத அளவிலே கிடைக்கப்பெறும். 11இன் அதிபதி குரு பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, லாபத்திற்கு குறைவை தரமாட்டார். தொழிலிலே எதிர்பார முன்னேற்றத்தையும் தரப்போகிறார்.
வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஒரு தகவலை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு தகவல்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். இந்த வெளிநாட்டு தகவல்கள் வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு வேலை சார்ந்த அந்த தகவல் வந்து சேரும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டிலே அந்த நாடு விட்டு நாடு தொழிலை விருத்தி செய்யணும், அதிக நாடுகளிலே வியாபாரத்தை விரிவுபடுத்தணும், இந்த எண்ணம் இருப்பவர்களுக்கும் அதுவும் நடந்தேறும். இடம், வீடு, மனை, நாடு போன்ற மாற்றத்தை எதிர்நோக்கி காத்திருப்பவர்கள் இந்த உத்தியோகத்திலும் நாடு விட்டு நாடு நல்ல ஊதியத்துடன் நல்ல வேலையில், அதாவது ஏற்கனவே பார்த்து கொண்டிருந்த பதவியை காட்டிலும் கூடுதல் பதவி உயர்வுடன் நாடு விட்டு நாடு சென்று உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அவை எல்லாமே சாதகமான பலனை தரப்போகிறது. இந்த மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வதன் மூலம் மேலும் முன்னேற்றமான பலனை அடையப் போகிறீர்கள். இந்த விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12இன் அதிபதி செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். அப்போ விரயம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விரயங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை தரும். இந்த விரயங்கள் எப்படி இருக்கும்னா, இடம், சொத்துக்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய விரயம். செவ்வாய் பகவான் என்பவர் சம்பந்தப்படுறதுனால இடங்களையும் வீடுகளையும் வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு விரயத்தை தரும், சுப விரயமாக தரும். மேலும் இந்த விரயம் சுப காரியங்களுக்கான செலவு செய்யக்கூடிய விரயமும் ஏற்படும். அதாவது இரண்டாம் இடத்துல வியாழ நோக்கத்துடன் குரு பகவான் இருப்பதனால் திருமண தடை, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அந்த தடையை சந்தித்தவர்களுக்கு திருமண தடை உங்களை விட்டு விலகி திருமணம் கைகூடும். திருமண காரியம் இந்த மாதத்திலே நடந்தேறும். வீட்டிலே விசேஷ காரியங்கள் இதுவரைக்கும் நடக்காமல் தள்ளி போய்கிட்டே இருந்தது, தடைப்பட்டு கொண்டிருந்த ஒரு கவலையில் இருப்பவர்கள், வேதனையில் இருப்பவர்களுக்கு அவையும் மாறி வீட்டிலே விசேஷ காரியங்கள் கண்டிப்பாக நடைபெறும். உங்களுக்கு திருமண வயது இல்லை அப்படின்னா உங்களுடைய புத்திரர்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த ஒரு வயது இருந்தால், திருமண வயது இருந்தால் அவர்களுக்கு நீங்கள் முன்னின்று திருமணம் நடத்தக்கூடிய அந்த யோகா அமைப்பையும் இந்த குரு பகவான் தருவார். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.